Okay, your time start now. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தாய் கிராமம் கட்டாணிப்பட்டி பெரியப்பா தேவர் நல்லாசியோடு பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் அவர்களது மருது காளை. அந்த காலை எப்படியும் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அலங்காநல்லூர் மஞ்சமலை நினைவாக நவீன் மதி துணையோடு கே எஸ் பி சோனை பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை அழைப்பினை ஏற்று வருகை தந்த காவல்துறை நல் உள்ளங்களுக்கும் வடமாடு குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தாய் கிராமம் கட்டாணிப்பட்டி பெரியப்பா தேவர் நல்லாசியோடு பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் அவர்களது மருது காலை. அந்த காலை எப்படியும் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மஞ்சமலை நினைவாக நவீன் மதி துணையோடு கே எஸ் பி சோனை பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காளை நாங்கள் எப்படி இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களை கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டே
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கென்று தனி புகழ்.
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தாய் கிராமம் கட்டாணிப்பட்டி பெரியய்யா தேவர் நல்லாசியோடு பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் அவர்களது மருது காலை.
அந்த காலை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மஞ்சமலை நினைவாக நவீன் மதி துணையோடு கே எஸ் பி சோனே பாய்ஸ் நெடுங்குளம் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கென்று தனி புகழ்.
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு தாய் கிராமம் கட்டாணிப்பட்டி பெரியய்யா தேவர் நல்லாசையோடு பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் மருது காலம் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மஞ்சமலை நினைவாக நவீன்மதி துணையோடு கே எஸ் பி நெடுங்குளம் சோனை பாய்ஸ் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பெயரை முன்னிறுத்தி கள்ளர் குலத்துக்கே ராயர் பட்டம் சூட்டி அதிகாரத்தோடு தன்னாட்சி நாடு அமைத்து கோட்டையும் நாட்டையும் விட்டு மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு தாய் கிராமம் கட்டாணி பட்டி பெரியய்யா தேவர் நல்லாசியோடு பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் அவர்களது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே உலக புகழ் Jallikattu நடைபெறும் அலங்காநல்லூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அலங்காநல்லூர் மஞ்சமலை நினைவாக நவீன்மதி துணையோடு கே எஸ் பி நெடுங்குளம் சோனை பாய்ஸ் மிக துட்டிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
வர்ண காலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீ பிளம்பாய், இடி முழக்க செய்யும் அக்கினி புலம்பாய், எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, காலையில் வாள் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மஞ்சமலை நினைவாக நவீன்மதி துணையோடு கே எஸ் பி நெடுங்குளம் சோனை பாய்ஸ் மிக துட்டிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
கால்வாரி அழைக்கின்ற நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கின்ற ஒன்பது வீரர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களை கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கும் நேரங்கள் நெருங்கி விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க தேனூர் மன்னதா எங்க ஊரு கட்டப்புலி கருப்பன் துணையோடு சுந்தர வள்ளி அம்மன் அருளோடு ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்குதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா?
திமிரா திறனா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சோழ சோழவந்தான் பூக்கடை தெரு மாவீரன் வாசு வடநாகராஜ் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை சபா பிரதர்ஸ் இருள்ராஜ் வைனே சார்பாக கல்லல் வி எம் கே நண்பர்களின் செல்ல பிள்ளை சிவரக்கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆயத்தமாய் வாடிவாசல் முன்பு வரும்படி தங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்புக்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக திணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரை ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுல பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சோழவந்தான் பூக்கடை பூமேட்டு தெரு மாவீரன் வாசு வடை நாகராஜ் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடை வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை கள்ளம் காலைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராய கோட்டை நாடு தாய் கிராமம் கட்டாணிப்பட்டி பெரியய்யா தேவர் நல்லாசையோடு பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் அவரது மருது காலம் மிக துட்டிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்,
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மஞ்சமலை நினைவாக நவீன்மதி துணையோடு கே எஸ் பி நெடுங்குளம் சோனை பாய்ஸ் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
திண்ணையா பண்ணையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றில் முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தாய் கிராமம் கட்டாணி வட்டி பெரியய்யா தேவர் நல்லா பிரபாகரன் செண்பகவல்லி நாச்சியார் அவர்களது மருது காளை.
அந்த காலை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே என் நேரமும் அன்னக்கிளியை கையில் ஏந்தியபடி திட்டம் அருள் பாய்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மஞ்சமலை நினைவாக நவீன்மனை துணையோடு கே எஸ் பி நெடுங்குளம் சோனை பாய்ஸ் மிக துட்டிப்படைகளை வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உள்ள
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருப்ப.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க. சுதாரணமா இறங்குங்க. இப்ப இறங்க இறங்க, மாட விட்டுருங்க. இப்ப உண்மையிலே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு.